ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் அத்வைத ஞான யோக சிகரம் அடைவதை பற்றி ஒரு அற்புதமான குறிப்பை அமரகவி கொடுத்திருந்தார். அதன் வழியாகத்தான் இந்த சித்தப்பிரக்யா தேவப்பிரக்யா, சித்தப்பிரக்யான்றது மனதுடைய ஏழு நிலைகளுக்குள்ளே ஆழமாக போகிறது, அது உணர்வின் வழியாக தான் போக முடியும். அடுத்த கட்டம் தேவப்பிரக்யான்றது ஆத்ம போதனை. அந்த ஆத்ம போதனை தான் இந்த தத்துவ ஞான போதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தத்துவங்கள்லாம் எதுக்காக படைக்கப்பட்டது. பிரம்ம சிருஷ்டியில் தத்துவங்கள்லாம் மேஜிக் ஃபார்முலான்வாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப சூஷ்மம். அது யாராலையும் விளக்கி தத்துவங்களை வந்து சாதாரண மனிதனால் விளக்க முடியாது. அங்கே வந்து மனிதனுடைய மனமோ புத்தியோ எட்டாது. தத்துவங்களை வந்து படைத்த இறைவன் ஒருத்தனுக்கு தான் அது என்ன நோக்கத்துக்கோசரம் படைச்சான்றது தெரியும். மற்றவங்களாலாம் அதனால் வியாக்கியானமோ இல்லை அதை பற்றியான சொற்பொழிவோ அதெல்லாம் நடத்த முடியாது. அதை அவ்வளோ சுலபத்தில் மற்றவங்களால் விளங்கி கொள்ளவும் முடியாது. அந்த குறைகளெல்லாம் போக்குறதுக்கு தான் அமர்கவினுடைய இந்த தெய்வீக நூல்களானது மனித குலத்தின் நன்மை அடையும் பொருட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நம்ம ஆழமாக சிந்திக்கணும். இந்த நூல் வந்த காரணமே அதுக்கு தான். தத்துவங்களை விளக்க ஆத்ம போதனை தான் தேவ கிருப்பைன்றது. ஆத்ம போதனைகள் வழியாக இந்த அழிவில்லாத படைப்பு தத்துவங்கள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் எதற்கோசம் ப அதுக்கெல்லாம் ஒரு ஃபார்முலா இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு ஃபார்முலா இருக்குது சார். நீங்கள் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள்லாம் எப்படி நிரூபணம் பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு ஃபார்முலா போடுறாங்க, ஈக்குவேஷன் போடுறாங்க, ஒரு தீசிஸ் போடுறாங்க. அது வழியாக அவங்க கண்டுபிடிச்ச உண்மைன்றதை சொல்கிறாங்க. இது சாதாரண புத்திசாலித்தனத்தில் வரக்கூடிய விளைவுகள், மனிதனுடைய புத்தி கூர்மையில் பெறப்பட்ட அறிவு. இதெல்லாம் இந்த லௌகிகம். இது மாதிரி ஆயிரம் வரும், ரெண்டாயிரம் வரும். ஆனால் அவங்களாலலாம் இந்த தத்துவத்தெல்லாம் விளக்கி சொல்ல முடியாது. புரியுதுங்களா? அதுதான் அங்கே நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். மனிதனுடைய புத்தியை வச்சோ வேறு எது மூலியமாகவோ நீ அதை விளக்கவே முடியாதுப்பா. அது இறைவனுடைய ஒரு திருவாக்கு மூலியமாக தான் இதை புரிஞ்சிக்க முடியும். இறைவனே அந்த தத்துவங்களை விளக்கி சொன்னால்தான் அது எதுக்கோசரம் படைச்சிருக்கான், என்ன காரணங்களுக்கோசரம் அவை, என்ன நோக்கத்துக்கோசரம் அவை வந்து இயங்கி கொண்டு இயங்க இயக்கம்னா மனுலக வாழ்க்கைக்கு எப்படி இயக்கம் இருக்குன்றது தெரியும். எப்பவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இயக்கம்னா ரெண்டு இருக்கும், பிரவர்த்தி நிவர்த்தி. மனுலக வாழ்க்கைக்கு ஒரு மாதிரி இருக்கும், நிவர்த்தி என்பது அவனுடைய தேவலோக வாழ்க்கைக்குரியதாக இருக்கும்.
சாதாரண மனிதர்கள்லாம் ஆசா பாசங்களில் கட்டப்பட்டவங்க. மனதில் எப்போவுமே அந்த ஆசையுடைய ஏக்கம் இருந்துக்கினே இருக்கும். அது கிடைக்கல, இது கிடைக்கல, அப்படி இருக்க முடியல, இப்படி இருக்க முடியல, எப்படி எப்படியோ நினச்சேன், கடைசியில் இருக்கிறத வச்சு நான் ஏதோ காலம் தள்ளின்னு போகிறேன், அப்படித்தான் இருக்குமே தவிர சில ஆசைகள்லாம் இருக்கும், அது நிறைவேறாமல் கூட போயிருக்கலாம் இல்லைங்களா? ஆனாலும் அவன் என்ன பண்ணுவான், இருக்கிறத வச்சு ஏதோ தட்டு தர மாதிரி போயின்னு இருக்கேன் சார்னுவான். சரிங்களா? இப்படித்தான் இருக்குது இந்த தத்துவங்கள். வந்து அது வந்து பிரம்மஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது அதனுடைய அடிப்படையில் தான் எல்லாம். அதெல்லாம் நீ புரிஞ்சிக்கணும்னா எப்படிப்பா நான் அதெல்லாம் புரிஞ்சிக்க முடியும்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதை புரிஞ்சிக்கிறது தான்ப்பா அத்வைத ஞான யோகத்தோட சிகரம். அதற்கு அடிப்படையில் இருக்கக்கூடிய ரெண்டு வழிமுறைகள், அதில் வரக்கூடிய முதல் வழிமுறையானது சித்தப்பிரக்யா அப்படின்னு சொல்ல சித்தத்தினுடைய உணர்வை பெறுறது. சித்தம்தான் உயர்வானது எல்லாத்துலேயும். இப்போ மனிதன்கிட்ட சித்தம் இருக்கான்னா இருக்குப்பா, சித்தம் இருக்குது எல்லார்ட்டையும் இருக்கு. சித்தம் இல்லைன்னா எப்படி உலகமே இயங்காது இல்லையா? சித்தம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் அறிவினுடைய கீழ்ப்பட்ட நிலையில் இருக்குது. அறிவுக்கு மேற்பட்ட நாலாவது நிலையில் வரும்பொழுது அப்போது சித்தம் வந்து தெளிவு காண்கின்றது. யோகத்துடைய நோக்கமே சிந்தை தெளிவு காண்பது தான். அதன் வழியாக தான் நீ பிரம்மத்தில் இருக்கிற இதெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள முடியும். சரிங்களா? அது இறைவனே உணர்த்துவான். எப்படி உணர்த்துவான்னா அது வந்து தானாக உன் மனதில் தோணும். அது நீ அந்த நிலையை தொடும் பொழுது அப்படிப்பட்ட அந்த தெய்வீக ஞானங்கள்லாம் உன் மனதில் மின்னல் மாதிரி தோணுமா, புரியுதுங்களா? அது அது தோண தோண நீயா புரிஞ்சுப்ப, ஓ அப்படியா இப்படியா சொல்லி ஆச்சரியப்படுவ, புரியுதுங்களா? அதுதான் மனிதனுக்கு எல்லையில்லாத ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு பேரை ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய நிலை. ஆத்மானந்தம் என்பது அதுதான். அதை அணை அடையும் பொழுது அவன் அடையக்கூடிய அந்த மகிழ்ச்சிக்கும் ஆனந்தத்துக்கும் ஒரு எல்லையே இருக்காது. அதை நீ இந்த பூலோகத்தில் எதில் தேடினாலும் கிடைக்காது. எந்த ஒரு சுகத்தில் போய் தேடினாலும் சத்தியமாக கிடைக்காது. புரியுதுங்களா? உனக்கு எல்லாத்துலேயும் சலிப்பு வந்துடும், அலுப்பு தட்டும், திகட்டி போயிடும். புரியுதுங்களா? நீ ஏதாவது ஒன்று கு கொடுங்களேன், அப்புறம் திகட்டி போயிடும், அவனுக்கு அது வேஸ்ட்டாக போயிடும். புரியுதுங்களா? எந்த ஒரு இன்பமாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஒரு டைம் வரும்போது ஏய் அந்த சுகங்கள்லாம் திகட்டி போயிடும், அட போப்பா அப்படின்னு ஆகி போயிடும். புரியுதுங்களா? அதாவது அந்த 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 என்ன சொல்லுது, எதுவுமே அதாவது கேட்க கேட்க மேலே மேலே கேட்கணும், மேலே மேலே அறிஞ்சிக்கணும், மேலே மேலே ஞானம் அடையணும், மேலே மேலே அறிவு பிரகாசம் ஆகணும், ஆத்ம பிரகாசம் அடையணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அனைத்து விஷயங்களும் இந்த அத்வைத ஞான யோக சிகரத்தில் அடங்கி இருக்கு. அதன் உச்சக்கட்டத்தில் பெறக்கூடிய சித்தப்பிரக்ஞா, அப்புறம் இந்த தேவ பிரக்யா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் அடங்கியிருக்கு. The exposition sketch of Chit Prakasa Nishtai அப்படின்றத பற்றி சொல்கிறார். டோட்டல் ஃப்ரூயிஷன் அப்படின்றார். அதாவது சித் பிரகாச நிஷ்டையினுடைய வெளிப்பாடு ஒரு விளக்கப்படமாக அமரகவி கொடுக்குறார். அது எப்படி அடையணும், அதனுடைய முழு பலன் எவ்வாறு ஒரு மனிதனால் பெற முடியும், இதான முக்கியமான கேள்வி. ஏன்னா சித்தாந்தம் எவ்வளோ வேணால் பேசலாம், எவ்வளோ வேணால் விளக்கலாம், ஆனால் நீ எப்படிப்பா அதை அடைவ, நீ எப்படி அந்த அனுபவத்தை பெற வேண்டும் அப்படின்றது தானே ரொம்ப முக்கியம். அதை சொல்லலைன்னா மற்ற நீ எவ்வளோதான் மணிக்கணக்கில் சொல்லி என்ன பிரயோஜனம்? அதை நல்லா யோசிக்கணும். எப்போவுமே அமரகவியினுடைய வழிமுறை எப்படின்னா, எவ்வாறு அதை உன்னுடைய நடைமுறைக்கு நீ சாத்தியப்படுத்த வேண்டும், நீ என்ன பண்ணால் அதுவாக மாறுவ அப்படின்றது தான் போன பதிவில் அதை பற்றி சொல்லியிருந்தார். அதுதான் பாதியிலே தடை வந்துருச்சு. சரி, இப்போ அது என்னன்றதை நம்ம வந்து விளக்கமாக பார்க்கலாம், சரிங்களா? அதில் இந்த சித்தம் அப்படின்னு சொன்னால் அது வந்து சொரூபத்தை குறிக்கும்ன்ற. சொரூபம்னா அது ஆத்மஸ்வரூபம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா அந்த ஆத்மஸ்வரூபம் கிட்ட இல்லாத அறிவு என்பதே கிடையாது, புரியுங்களா? பேரறிவுக்குரிய நிலைகள் அந்த சொரூபந்தான் ஆத்மஸ்வரூபம் அப்படின்றது. அது ஆத்மஸ்வரூபம்னா அதில் எந்த கலப்படமும் கிடையாது. அது வந்து பியூர், அது அது அவ்வளோ பரிசுத்தன்றது அதுதான். சித்தம் என்பது அப்படி தான் இருக்கு. அது ஆத்மஸ்வரூபமாக இருக்கிறது. அதன் வசம்தான் எல்லையற்ற அந்த பேரறிவுக்குரிய ஞானம். அதுதான் ஒம்னிஷியன்ஸ் என்றார். ஒம்னிஷியன்ஸ்னா அந்த ஞானத்துக்கு ஒரு எல்லையே கிடையாதுப்பா. எங்கும் நிறைந்த பரிபூர்ண வஸ்துன்றது அந்த சொரூபந்தான். அதுக்கிட்ட தான் சகல விதமான ஞானமும் அடங்கி இருக்கு அப்படி சொல்றார். அதை அது எங்கப்பா ஒளிஞ்சின்னு இருக்குன்றது தான் ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட அந்த அந்த தெய்வீக ஆத்மஸ்வரூபமானது அல்லது சித்தம் எனக்கூடிய அந்த கான்சியஸ்னஸ் ஆனது எல்லாம் அறிந்த வஸ்து எங்கப்பா ஒளிஞ்சிருக்குன்னா, அப்பா அதை தேடி நீ எங்கேயுமே போவேணாம்ப்பா அமரகேஷ். அது எங்கேயோ வானத்தோட உச்சியில் புதைச்சி வைக்கல, இல்லைன்னா இமயமலைக்கு நடுவில் அங்கே ஒரு மலை மேலே இருக்குதுன்னு தேடி போக தேவையில்ல. இல்லை ஏழு கடல் தாண்டணும் சார், ஏழு மலையை தாண்டி போகணும் சார், அதுக்குள்ளே ஒரு தீவு இருக்குது சார், அந்த தீவுக்குள்ளே தான் சார் அது இருக்குது, அந்த மாதிரி கதையெல்லாம் அங்கே சொல்லலை. அது வந்து இந்த பூமியில் எங்கே இருக்கிறது அப்படின்றது தான் அமரகவி குறிப்பிடுறார். அதுக்கு தான் அமரகவி என்ன சொல்றாரு, ஜாகிரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூமியில் இருக்கக்கூடிய பகல் பொழுது விழிப்பு நிலையில் அது இருக்குப்பா.
ஏராளமாக கொட்டி கிடக்கான். முக்கியமாக சூரியன் தான் அதுக்கு முக்கியம். சூரிய அஸ்தமனம், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், அந்த இடைப்பட்ட நேரம் இருக்கு இல்லையா, அதில் தான்ப்பா இந்த பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் பூமியில் ஏராளமாக கொட்டி கிடக்கு. நீ ஈரேழு பதினாலு லோகத்தில் தேடினாலும் அந்த அறிவு துரியம் என்பது கிடைக்காது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவர்கள் மகரிஷி அங்கே போய் யாரும் துரியம்லாம் பண்ண முடியாது. நீ பூமியில தான் பண்ணி ஆகணும். காரணம் என்னன்னா உடல் தேவை. உடல் இருந்தால் தான் நீ அதை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். உடலின்றி உயிரை நாட முடியாது. உடல்னு ஒன்று இருந்தால் தான், ஏன்னா ஆவியாகி போயிட்டேன்னு நீ ஒன்றும் பண்ண முடியாது. இது மனிதனோட கதை. மனிதனெல்லாம் மரணத்துக்கு அப்புறம் ஆவி ஆயிடுறான். அவன் வந்து எதுவுமே அதை பற்றி நினச்சிக்கிறது இல்லை. ஆனால் உண்மையிலே என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தெய்வ சுரூபங்களுக்கு கூட இந்த துரி அவங்க துரியத்தை பூமியில் வாழ்ந்து அறுவடை பண்ணி அதனுடைய பலாபலனில் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை நீங்கள் மறந்துடவே கூடாது. எப்படி சார் அவங்கெல்லாம் பெரிய நிலை அடைஞ்சு தெய்வ சுரூபங்களாக இருக்காங்க, எல்லாருக்கும் வரங்களை கொடுக்க அளவுக்கு சக்தி படைச்சவர்களாக இருக்காங்கன்னா, ஆமாப்பா அவங்களும் பூமியில் மனிதர்களாக பிறந்து அதுதான்ப்பா அந்த காலத்துடைய மாபெரும் சுழற்சின்றது தான். உனக்கு தெரியாது கிருத்தயுகம்லாம் எப்படி இருந்தது தெரியாது. இருக்கிறதுலே பெரிய யுகம் கிருத்தயுகம். அந்த காலத்துலலாம் அப்படி வாழ்ந்து போன உன்னதமான அந்த ஜீவாத்மாக்கள் தான் துரியம்ன்ற நிலையை பூமியில் எவ்வளோ தூரம் அறுவடை பண்ண முடியுமோ அறுவடை பண்ணி அதில் இருக்கக்கூடிய பயன்களை எடுத்து இப்போ அவங்க வந்து தெய்வீக நிலை அல்லது தேவ உடல் அப்படின்ற ஒரு அமைப்பை பெற்று ஒரு தெய்வீக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா எல்லாத்துக்கும் காரணமே இந்த பூமி தான். பூமியில் மட்டும்தான் இந்த உடல் அப்படின்றது இருக்குது. நீ ஈரேழு பதினாலு லோகத்தில் போய் தேடினாலும் உடல் கிடைக்காது. அதனால தான் அங்கெல்லாம் துரியம் கிடையாதுன்றது. துரியம் வேணும்னா நீ பூமிக்கு தான் வந்தாகணும். அதுவும் எங்கே பாருங்க, விழிப்பு நிலையில் மட்டும்தான்ப்பா இருக்குது. துரியம் இருப்பதும் ஜாகிரதத்தின் உள்ளே திருமூலர் சொல்கிறார் இல்லையா, அதை மனசில் நீங்கள் நல்லா ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. இல்லைன்னா அவ்வளோ பெரிய மகானு அவர் ஏன் பூமிக்கு வர்றாரு யோசிச்சு பாருங்க. அவர் பூமிக்கு வந்தார் இல்லையா, அதுக்கு ஏதோ ஒரு காரணம், அதுக்கு ஏதோ ஒரு கதை இருக்குது, அதெல்லாம் விட்டுடுங்க. ஆனால் அவர் பூமியில் வந்து என்ன பண்ணார், முழுக்க முழுக்க இந்த துரியம்ன்றதை மூவாயிரம் வருஷம் வாழ்ந்து எவ்வளோ அள்ளின்னு போக முடியுமோ அவ்வளோ அள்ளின்னு போயிருக்கார். புரியுங்களா? அந்த பூமி தான் வயா மீடியம் என்பது. நீ அடுத்த கட்ட நிலைக்கு தாவணும்னா இந்த துரியத்தை வச்சு தான் போக முடியும். துரியம் துரியாது, துரியம்னா ஏதோ ஒரு நிலையில் இருக்குன்னு நினச்சிக்க. இன்றைய காலகட்டத்தில் துரியம்னால அதை முழுசாக விவரி விவரிக்கிறவங்க யாருமே கிடையாது. துரியம்ல பல நிலை அடங்கி இருக்குது. அதை அமரகவி நூல்கள் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். பரகலை ஞானம்னு ஒரு புக்கு இருக்குது, அதில் தெளிவாக எழுதியிருக்கார் துரியத்தில் எத்தனை நிலைகள் இருக்குது, அதில் யார் யார் உட்காந்துருக்காங்க, எப்படி ஒன்றுன்னா கடந்து போகிறாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப அற்புதமாக விளக்கமாக கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் வந்து படித்து பாருங்கள், அதில் தெரியும் உங்களுக்கு. நிஜானந்த போதம்ல நாலு பாகம் இருக்குது, அஞ்சு பாகம் இருக்குது. அந்த அஞ்சு பாகத்தில் பரக்கலை ஞானன்ற புக்கில் அதை பற்றி விவரமாக கொடுத்துருக்காரு. சரிங்களா? அதை படித்து தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். அதுதான் சொல்கிறேன், pervading intelligence all day through. நீ பகல் பொழுது விழிப்பு நிலை முழுக்க அது இருக்குப்பா. நீ எப்போனா அதை எடுத்துக்கலாம்பா. நீ போக மாட்டேன்ற தவறு வந்து உங்கள் தான். ஏன்னா உனக்கு அந்த வழியை யாரும் சொல்லித்தரதில்லை. எத்தனையோ பேர் உட்காந்துருக்காங்க ஆன்மீக ஸ்தாபனம் போட்டு. யாராவது உங்களுக்கு வந்து சொல்கிறாங்களா துரியம்ன்ற நிலைக்குள்ள எப்படி? எல்லாரும் காசை வசூல் பண்ணி என்ன ஜேபில் போட்டுக்கிட்டு தான் ரெடியாக இருக்கானுங்க. புரியுதுங்களா? வாயில் லெக்சர் அடிப்பாங்க வாய்க்குழியே, அவ்வளோதானே தவிர உனக்கு வழியும் காட்ட மாட்டான், எப்படி போகிறதுன்னு சொல்லியும் தர மாட்டான். புரியுதுங்களா? அமரகவி நூல்கள்லாம் அப்படி கிடையாது. அவர் வழி சொல்கிறார். அப்போது நீ என்ன பண்ணணுன்றது சொல்கிறார். அது எங்கப்பா முக்கியமாக இந்த துரியம் யார் நழுவி விடுறதுன்றத குறிப்பிடுறார். அது எப்படிப்பான்னு கேட்டிங்கன்னா, மனிதனுடைய கண்கள் இருக்கு இல்லைங்களா, அதுதான்ப்பா கரைக்குதுப்பா. உன் உடம்புல இருக்கக்கூடிய அணுக்கரு இருக்கு இல்லையா, அணுக்கருன்றது மூலாதாரத்தில் உற்பத்தி ஆகுது. அந்த அணுக்கருவுடைய அந்த மகத்தான சக்தியை உன்னுடைய கண்கள் வழியாக நீ இழந்துடுறப்பா. அது கரைச்சி விட்டுருது. இந்த கடலில் பெருங்காயம் கரைச்சா மாதிரி கரைச்சி கரைச்சி விடுது. அது எப்படிப்பா கரைச்சி விடுனா, வெளிப்பார்வையுடைய சலனத்தை கொடுத்துருப்பா. நீ வெளிப்பார்வையிலே மயங்குறப்பா. உன் புத்தி வெளியில் இருக்கிறத கவர்ச்சியில் அப்படியே கவர்ந்து இழுக்கப்படுது. இந்த பூமியில் எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது இல்லைங்களா, அதை பார்த்து தான் எல்லாம் மயங்கி கிடக்குறான். புரியுங்களா? எத்தனையோ வினோதங்கள் பூமியில் இருக்குது. அவன் என்ன நினைக்கிறான், அதெல்லாம் அவன் நேராக போய் பார்த்து அனுபவித்து கண்டு ரசித்து ருசித்து இருக்கணும்னு பார்க்குறான். அப்படி போய் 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 தான் அவன் வந்து மைண்ட் அதில் செதறி போயிடுது. பகீர், அதாவது வெளியில் இருக்கிறதுக்கு தான் விரும்புகிறானே தவிர நீ உன் மனதுக்குள்ளே போகணும் போனால் விரும்ப மாட்டேங்கிறான். அதுக்கு என்ன சார் பண்ணணும்னா, நீ கண்ணை பிடிப்பா. புரியுங்களா? நீ கண்ணை பயிற்சி பண்ணு. இதான் சித்த யோகத்தில் ரொம்ப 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 தலையாத பயிற்சின்றது இந்த காணாக்கண் பயிற்சி. இது வழியாக தான் எல்லாரும் மேலே போயிருக்காங்க. பதினெட்டு சித்தர்களுக்கும் அகஸ்தியர் நேரடியாக தீட்சை கொடுத்து கண்ணு வழியாக தான் எல்லாரும் மேலே தூக்கி விட்டுருக்காரு. கண்ணு செவி ரெண்டு வழியாக தான் உன்னை மேலே தூக்கி விட்டுருக்காரு. காணாக்கண் கேளாச்செவி, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிலையை கொடுத்து தான் எல்லாரையும் மேலே ஏற்றி விட்டுருக்காரு. புரியுதுங்களா? அதை தான் அமரகவி சொல்கிறார். நீ வந்து அதுக்கு உண்டான பயிற்சியை நீ கரெக்டாக பண்ணனா உன் உடல்ல இருந்து தப்பிச் செல்லும் அந்த பிராண சக்தியோட ஆற்றல் அந்த அதை வந்து நீ கட்டுப்படுத்தலாம்பா. உன் கண்கள் தான் உன்னை மாயாவி, உன்னை உலக மாயை என்ற மயக்கத்தை சிக்க வைக்குது. உண்மையிலே அப்படி ஒன்று கிடையாது, ஆனாலும் அது பிரத்யட்சமாக இருக்குது. நீ அதில் இருக்கிற வரைக்கும் அதான் உண்மை நம்பின்னு இருப்ப. அது கரைஞ்சி போனால் தான் நீ பழையபடிக்கு வருவ. புரியுதுங்களா? அதை நீ கட்டுப்படுத்தும் போது தான் அதனுடைய இதுக்கெல்லாம் நீ வருவ அப்படின்றத ரொம்ப விளக்கமாக சொல்கிறாரு. அதில் ரொம்ப முக்கியமாக ஒரு வரி குறிப்பிடுறார்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா intellectual cruises of sensuous distraction. இந்த அப்படின்னு என்ன தெரியும்? இன்டலெக்சுவல்னா உன்னுடைய புத்தி. இந்த புத்தி வந்து எப்பவுமே உல்லாசத்தை விரும்புகிற மாதிரி தான் இருக்குது. உல்லாசம்னா என்ன தெரியுங்க? ஜாலியாக இருக்குது, அங்கே சுற்றுது இங்கே சுற்றுது, அவனை பார்க்குது இவனை பார்க்குது, அங்கே போய் இதை போய் தின்றது அதை போய் தின்றது, எத்தையோ ஒன்று. புரியுங்களா? அவன் வந்து அந்த பொழுது நகரணும், அவன் ஆயுளை எப்படியா ஓட்டி ஆகணும் இல்லைங்களா? போர் அடிக்குதுன்னுவான், போர் அடித்த உடனே எங்காவது வெளில ஓடி போயிடுவான். புரியுங்களா? இப்படி தான் அந்த கண் அந்த அந்த இன்டலெக்சுவல் க்ரூயிசஸ், க்ரூயிசஸ்ன்னு தெரியுங்களா? உல்லாசம். இந்த உல்லாசத்தை தான் ஜாலியாக இருக்கும் சார், பிரச்சனையாக விடக்கூடாது சார், அங்கே போகணும் இங்கே போகணும். இன்னொன்று அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்கேன், மைண்டு ரிலாக்ஸ் சார். வெளில போயிட்டு வந்தால் மைண்டு ரிலாக்ஸா சார், நிம்மதியாக இருக்குது சார். வீட்டில் இருந்தால் பிரச்சனை இருக்குது சார், வெளியில் போனால் ஜாலியாக இருக்குது சார், எல்லாத்தையும் மறந்துட்டாங்க போகிறோம். உண்மையிலேயே அதெல்லாம் உனக்கு வந்து தற்காலிகம் தான்ப்பா. நீ பழையபடி வந்துட்டேன்னா பழைய பிரச்சனை உனக்கு இருக்க தான் செய்யுது. புரியுதுங்களா? ஏதோ தற்காலிகமாக மறந்துருப்ப, மறுபடியும் நீ வந்துட்டேன்னா பழையபடி உனக்கு எல்லாம் ஒட்டி வந்து ஒட்டிக்கும். ஆகையினால இந்த இன்டலெக்சுவல் க்ரூயிசஸ் சென்சுவஸ் டிஸ்ட்ராக்ஷன்ற உன்னுடைய மனம் ஐம்புலன்கள் மேலே செதறி ஓடிடுதுப்பா. நெல்லிக்காய் மூட்டையை நெல்லிக்காய் கொட்டினா எப்படி செதறி ஓடும், அது மாதிரி உன்னுடைய பிராணனுடைய ஆற்றல் இருக்கு இல்லையா, மூலாதாரத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த பிராணனுடைய ஆற்றல் ஒன்று பெருநாக்கில் போகுது, அதுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு பயிற்சி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி உன் கண்கள் வழியாக தப்பிச்சு போகிறத நீ காணாக்கண் சாதனை வழியாக வெற்றி கொள்ள வேண்டும்பா. அதன் மேலே உன் கவனத்தை செலுத்தக்கூடாது. புரியுதுங்களா? அதனால தான் சித்தர்கள்லாம் குகையில் இருந்தாங்க. ஏன்னா கண்ணை வெளியில் விட்டால் அது மேய போயிடும். அப்போ மேய்ஞ்சதுன்னா அதை திருப்பி கொண்டாட முடியாது. அதுக்கோசரம் என்ன பண்ணாங்க, நீ வெளியில் சுற்றினா என்ன இன்பம் கிடைக்குதோ அதுக்கு மேலே நூறு சதவிகிதம் அந்த குகையில் அவங்களுக்கு கிடச்சிது. கண்ணை கட்டினதால் கிடச்சிது. அந்த பேரறிவான லயத்தில் இருந்தாங்க. புரியுங்களா? அதுதான் அமரகவி இங்கே வலியுறுத்தி சொல்கிறார். நீ அப்படி பண்ணேன்னா அந்த சித் பிரகாச நிஷ்டை அப்படின்றதுக்குள்ளே நீ போகலாம்ப்பா. ஐபேர் விஷன்றது உன்னுடைய அந்த வெளிப்பா கண்களுடைய வெளிப்பார்வை சலனம் இருக்குல்ல, அது வழியாக எல்லாம் தப்பிச்சு விடுப்பா. At all level of perception, அப்படி ஆல் லெவல் ஆஃப் பர்செப்ஷன், உன்னுடைய வெளிப்பார்வை எதை எதையோ பார்க்குது, எதை எதையோ ரசிக்குது, எதை எதுலேயோ உன் மனம் ஈடுபாடு போடுது. புரியுங்களா? இந்த உலகத்தில் அதான் ஹாபின்வாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் எதுவுமே கிடையாது. சில பேர்லாம் உளறின்னு இருப்பான், எனக்கு மலையே பார்த்து இருக்கணும் சாருவான், ஒருத்தன் கடலை சொல்லுவான், ஒருத்தன் நதியை பார்க்கணுன்னுவான், ஒருத்தன் இயற்கை காட்சின்னுவான், ஒருத்தன் மிருகங்களை ரசிக்கணுன்னுவான். இப்படி அவன் மனதுக்கு என்னென்ன தோணுதோ அது அது அதுதான் என்னுடைய ஹாபி சார், அதை தான் நான் என்னுடைய பொழுதுபோக்காக வச்சுன்னு இருக்கேன். அப்பா கண்ணை நம்பி மோசம் போகாதுப்பா, கண்ணு இல்லாததை காட்டும், அது ஒரு மாயாவி. அது மாயாவி மாயாவி கண்ணாடின்றது மந்திரவாதி கிட்ட இல்லை, ஒரு ஒரு மனுஷங்கிட்டையும் அது உட்காந்துட்டு இருக்கு. அந்த கண்ணை திறந்து பார்த்தப்ப தான் நீ எல்லாத்தையும் ஏமாந்து போகிற. புரியுங்களா? அதுதான் அங்கே சொல்கிறார், அதை பார்த்து ஏமாந்துடாதீங்கப்பா.
அதுதான்ப்பா உன்னுடைய பகல் பொழுது விழிப்பு நிலை, ஜாகிரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையில தான்ப்பா ஒவ்வொரு மனிதனும் அவன் வாழ்க்கையில் இருக்கிற தெய்வீகத்தை பறிகொடுத்து விடுகிறான். அந்தோ பரிதாபம்ன்றது அது எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தும். ஏன்னா கண்ணை வச்சு தான் அவன் வாழ்க்கையை ஓட்டுறான். கண்ணு காது தான் ரொம்ப முக்கியம். காது வழியாக இல்லாத தகவல்லாம் கேட்பான். அப்போ அவன் மனம் கற்பனையில் ஓட ஆரம்பிச்சிடும். அப்படியா இப்படியா அப்படியா அப்படி கூட இருக்குமா இப்படி கூட இருக்குமா அப்படின்னு சொல்லி எதோ எதையோ மனசில் நினச்சிக்கின்னு அவன் உண்மையை ஒருபோதும் நாடி வரமாட்டான். சரிங்களா? அதுதான் காணாக்கண்ணுடைய பயிற்சி முறை. நீ அந்த நிலைக்குள்ளே நீ போயிட்டேன்னா என்ன, கண்ணை கட்டி கண்ணு காட்டுற திசைக்குள்ளே கண்ணு எங்கேருந்து உற்பத்தி ஆகுதோ அதனுடைய மையத்துக்கு நீ போயிட்டேன்னா சித் பிரகாச நிஷ்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரறிவுக்குரிய நிலைகளில் லயமாகலாம் என்கின்ற தகவலோடு இன்றைய பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.